நம்ம வீட்டில் வரலட்சுமி விழாவை எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. ஓம் கம் கணபதாய நமக, ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக. அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ராஜி. வெள்ளிக்கிழமை அன்று வரலட்சுமி விழா. வரலட்சுமி விழாவை நம்ம வீட்டில் எளிமையாக எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நம்ம வியாழக்கிழமை மாலையிலிருந்தே நம்ம வரலட்சுமி விழாவை தொடங்கியாச்சுங்க. அம்மாவை வியாழக்கிழமை மாலை 6 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே அழைச்சாச்சு. நமக்கு எப்படி தெரியுமோ அந்த அளவுக்கு, நமக்கு எந்த மாதிரிலாம் செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறோமோ அந்த அளவுக்கு நல்ல முறையில் அம்மாவை அலங்காரம் பண்ணி வச்சாச்சு. வீட்டுக்கு வந்த உறவினர்கள் கூடயும் கொஞ்சம் நேரம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தாச்சு. அதாவது இந்த ஃபோட்டோ எல்லாம் பூஜை முடிஞ்ச பின்பு தான் நாங்கள் எடுத்தோம். வெள்ளிக்கிழமை சாயந்தரம் பூஜையெல்லாம் முடித்து, போற்றியெல்லாம் சொல்லி முடித்து, எல்லா வழிபாடும் முடிச்சுட்டு அதன் பின்பு வந்தவங்க கூட கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோம். எந்த விழாவாக இருந்தாலும் சரி, என்ன ஒரு விசேஷம் பண்ணுறதாக இருந்தாலும் சரி, வீட்டில் வேலை அப்படிங்கிறது அதிகமாக தான் ஆகும். இந்த வேலையெல்லாம் செய்ய செய்ய உடல் சோர்வு ஏற்பட்டுரும். எவ்வளோ உடல் சோர்வாக இருந்தாலும் சரி, இந்த பூஜையெல்லாம் முடித்து, அதாவது இந்த பூஜையை நம்ம சிறப்பாக நல்ல முறையில் செஞ்சு முடிக்கிறப்ப நம்ம மனசுக்கு ஒரு சந்தோஷமும் மன நிறைவும் கிடைக்கும் பாருங்கள். வேறு எது செஞ்சாலும் கிடைக்காத அவ்வளோ ஒரு சந்தோஷமும் மன நிறைவும் நமக்கு கிடைக்கும். இதையே உணர்ந்தால் மட்டுமே நமக்கு சொல்ல முடியும். அதை எனக்கு எப்படி சொல்கிறது அப்படிங்கிறது தெரியல. அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது இந்த பூஜை முடிகிறப்ப. இன்னும் நல்லா சிறப்பாக நம்ம செய்யணும், இதை விட நல்லா சிறப்பாக செய்யணும், அடுத்த வருஷம் நம்ம இதை விட நல்லா எப்படியெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறது இப்போவே யோசிக்கிற மாதிரி ஒரு சந்தோஷமும் மன நிறைவும் கிடைச்சிதுங்க. அவ்வளோ நல்ல முறையில் பூஜை முடிஞ்சுது. வரமகாலட்சுமி விரதம் அப்படிங்கிறது பெண்கள் ஒவ்வொருவருமே செய்ய வேண்டியது. ஆடி மாதம் அல்லது ஆவணி மாதத்தில் ஏதாவது ஒரு நல்ல வளர்பிறை வெள்ளிக்கிழமையில் நம்ம இந்த பூஜையை செய்கிறப்ப அஷ்ட ஐஸ்வர்யமும் நமக்கு கிடைக்கும். அன்னை மகாலட்சுமியின் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. மகாலட்சுமியின் அருள் அப்படிங்கிறது ஒவ்வொரு இல்லத்திற்கும் கண்டிப்பாக நிச்சயமாக வேண்டியது. அதற்காக வருடத்திற்கு ஒரு முறையாவது நம் அன்னையை நல்ல முறையில் கொண்டாடணும், வழிபாடு செய்யணும். நம்ம வீட்டில் இருக்கிற கிரகலட்சுமியையும் வரலட்சுமியும் நம் வழிபாடு செய்தால்தான் நம் இல்லமும் நம் சந்ததியும் நல்ல முறையில் இருக்குங்க. நம்ம ரொம்ப பெரிய அளவில் செய்ய முடியல அப்படின்னாலும் நம்மால் முடிந்த அளவுக்கு எளிமையான முறையில் நம்ம செஞ்சு இறைவனை வழிபாடு செய்கிறப்ப, அதாவது அன்னை மகாலட்சுமியை நாம் வழிபாடு செய்கிறப்ப நமக்கு வேண்டிய வரங்களை வாரி வழங்கி நம்மை நல்ல முறையில் வாழ வைப்பாங்க. இறை வழிபாடு அப்படிங்கிறது நம்ம ஏதோ ஒரு வகையில் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நம்மால் முடிந்த ஒரு சின்ன சின்ன விஷயங்களை மற்றவர்களுக்கு செய்கிறப்ப நமக்கு செல்வம் அப்படிங்கிறது சேர்ந்து கொண்டே போகுங்க. இதை செய்ய செய்ய தான் நம்ம உணர முடியும்.
நல்ல முறையில் வீடியோ எடுத்து உங்கள் கூட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு தான் நான் ஆசைப்பட்டேன். ஏன்னா என்னால் அதை பண்ண முடியல, ஒவ்வொன்றையும் தனித்தனியாக எடுக்க முடியல. வாசலில் கோலத்தில் ஆரம்பித்து கலசம் எப்படி நிறைக்கிறது, என்ன பண்ணுறது அப்படிங்கிறத ஒவ்வொன்றையும் நான் உங்கள் கூட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் என்னால் அந்த மாதிரிலாம் எடுக்க முடியல. அடுத்த முறை செய்கிறப்ப கண்டிப்பாக நான் எடுத்து உங்கள் கூட நான் பகிர்ந்துக்கிறேன். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு, என்னோடய வழிபாடு எப்படி இருந்துச்சு, அம்மன் அலங்காரம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
கஜானனம் பூதகணாதிசேவிதம் கவித்தஜம்பூபலசாரபட்சிதம் உமாசீலம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஓம் அகிலலட்சுமியே போற்றி.
ஓம் அகிலலட்சுமியே போற்றி.
ஓம் அன்னலட்சுமியே போற்றி.
ஓம் அன்னலட்சுமியே போற்றி.
ஓம் அலங்கார லட்சுமியே போற்றி.
ஓம் அலங்கார லட்சுமியே போற்றி.
ஓம் அஷ்டலட்சுமியே போற்றி.
ஓம் அஷ்டலட்சுமியே போற்றி.
ஓம் அமிர்தலட்சுமியே போற்றி.
ஓம் அமிர்தலட்சுமியே போற்றி.
ஓம் அமரலட்சுமியே போற்றி.
ஓம் அமரலட்சுமியே போற்றி.
ஓம் அம்சலட்சுமியே போற்றி.
ஓம் அம்சலட்சுமியே போற்றி.
ஓம் அபூர்வலட்சுமியே போற்றி.
ஓம் அபூர்வலட்சுமியே போற்றி.
ஓம் ஆதிலட்சுமியே போற்றி.
ஓம் ஆதிலட்சுமியே போற்றி.
ஓம் ஆத்மலட்சுமியே போற்றி.